ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்புருந்த எங்களுடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். வருகிற இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் மாலை நாலு முப்பது மணி அளவிலே ராகு பகவான் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். ஒரு வருடம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகும். ராகுவுடைய வேலை அப்படின்னு எடுத்தனால் நரம்புகளுக்கு அதிபதி, வெளிநாடு போகிறதுக்கு அதிபதி ராகு தான். அதே மாதிரி கெட்ட பழக்கம், பேட் ஹேபிட், ஒருத்தருக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டாயிருது, ஏதோ ஒன்று. இப்போது சின்ன மூக்குப்பொடி போகிறதுன்னு எடுத்துங்க, நிறைய வந்துருச்சு இப்பெல்லாம். அதே மாதிரி காதல் திருமணம் பண்ணுறான்னா ஏழு எட்டில் ராகு இருக்கணும். இப்படியெல்லாம் ராகு எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு அவனுடைய பேட் ஹேபிட்ஸை கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி கேது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானத்தை கொடுப்பார், சன்னியாசத்தை கொடுக்கக்கூடியவர், துறவரம் போடக்கூடியது, பரதேசம். பரதேசின்னு நான் எல்லா தேசங்களும் சுற்றுறதுக்கு பேர் தான் பரதேசின்னு பேர். அது திட்டத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். சாதுக்கள் இவங்களுக்கெல்லாம் பரதேசின்னு பேர், அவங்களுக்கு தான் பேர். அப்போது அந்த மாதிரி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், துறவரத்தை பற்றி சொல்லக்கூடியவர், இறை வழிபாடு, ஆன்மீகம், தியானம், தவம், ஜபம், யோகம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இன்னொரு முக்கியமான விஷயம், கேது பகவான் சரியில்லைன்னால் சட்ட ரீதியான பிரச்சனைகளுக்கு அவர் தான் அதிபதி. நீதிமன்றம் அப்படின்னு ஒருத்தர் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் மாற்றான் அப்படின்னால் கண்டிப்பாக அவனுக்கு கேது சரியில்லைங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி துறையில் அவன் அவஸ்தைப்படணும். லக்னத்தில் கேது இருந்தால் நான் சொன்ன மாதிரி ஆன்மீக துறையில் சாதிக்கலாம். சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, விளையாட்டு, சினிமா, பிரஸ், பத்திரிகை, மீடியா இந்த மாதிரி துறைகளில் சாதிக்கலாம். திருமண வாழ்க்கையில் அது ராகு கேது தோஷம் அப்படிங்கிறதுல வந்துடும். ஏன்னா லக்னத்தில் வந்துச்சுன்னா ஏழாம் இடத்துல ராகு வரும். அப்போ அது சர்ப்ப தோஷம் அப்படின்னு ஆயிரும், ராகு கேது தோஷம், அதுக்கு தடை ஏற்படும். ஆனால் அவனுடைய ப்ரொஃபஷனல் தொழில் உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை சார்ந்துதான் இருக்கும். அதே மாதிரி ராகு லக்னத்தில் இருந்தாலும் கெட்ட பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அவன் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவைனாச்சும் வெளிநாடு அந்நிய தேசம் போயே தீரணுங்கிறதும் பாக்கியம். யோகத்தை கொடுப்பார், கடல் தாண்டக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியது ராகு பகவான். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ராகுவும் கேதுவும் வருகின்ற இருபத்தாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்தும் சிம்ம ராசிக்கும் போறார். அப்படி அவங்க பயிற்சியாகும் பொழுது நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கு அது என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம விரிவாக தெளிவாக இப்போ பார்க்க போகிறோம்.
அன்பார்ந்த எங்களுடைய அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு வருகிற இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, அதாவது ராகு பகவான் அப்படிங்கிறவர் மீன ராசியில் இங்கே இருக்கார். இங்கிருந்து எங்கே வர்றாருன்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு கும்ப ராசிக்கு வர்றார். உங்கள் ராசிக்கு ஜென்ம ராகு, உங்கள் ராசியில தான் வந்து ஒன்றரை வருஷம் உட்கார போறார். கேது பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறத வர்றார். அதாவது இங்கே எட்டாம் இடத்துல இருந்தவர் இப்போ ஏழாம் இடத்துக்கு வர்றார். வரும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழாம் இடத்துக்கு வர்றார். வரும் பொழுது என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார்கள் ஒன்றரை வருஷத்துக்கு நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் இப்போ பார்க்குறோம். ராகு கும்பத்துக்கு ராகு ஜென்மம் ஒன்றாம் இடத்துக்கே வந்து உட்காரும் பொழுது உடல் அசதி, அடிக்கடி அசதி, சோர்ந்து போய் உட்காந்துக்கிறது, ஐயோ என்னால் முடியல, பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு வேலை செஞ்சால் பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா ரெஸ்ட்டு, நிறைய பேர் பார்ப்போம். அந்த மாதிரிலாம் ஏற்படுத்துவார். அப்போ நம்ம திடகாத்திரமாக உடம்பை வச்சுக்கணும். காய்ச்சல் அடிக்கடி வரும் இந்த மாதிரி டைமில். அதற்கு நம்ம ஏன் வருதுங்கிறத கண்டுபிடிச்சி அதற்குண்டான வைத்தியங்களை முறையாக பண்ணினா வராது. காய்ச்சல் வரும். அதே மாதிரி மனைவி புத்திர விரோதம், வீட்டுக்குள்ளேயே சண்டை வருமா, மனைவி கூட சண்டை போட்டுப்போம், புத்திரர்கள் பசங்களோட சண்டை, டெய்லி நம்மளை கண்டாலே ஆகாது அவங்களுக்கு, அந்த மாதிரி ஆயிடுவோம். இல்லை அவங்களை கண்டால் நமக்கு ஆகாது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி வீட்டுக்கு போகிறக்கே பிடிக்காது, அந்த மாதிரிலாம் ஏற்படுத்துவார். அப்போது நாம் விட்டு கொடுத்து போயிட்டு அவங்க கேட்குறத பண்ணிட்டோம்னா இந்த சண்டை சச்சரவுகளிலிருந்து தப்பிச்சிடலாம், பிரச்சனைகள் வராது. தேச சஞ்சாரம், வெளிநாடு வெளிநாடு வேலையை ஒரு நாடாக சுற்றுறது. ஒரு நாட்டில் வேலைன்னு நம்ம போய் ஜாயின் பண்ணுவோம், ஆனால் அங்கேருந்து லிங்க் ஆகி ஒவ்வொரு நாடாக அங்கங்கே ஒரு வாரம் ஒரு நாட்டில் வேலை செய்கிற மாதிரி அலைய வைப்பாராம். இப்போ இதில் இன்னொரு பாயிண்ட்டு சொல்கிறார், தேச சஞ்சாரம்னு போட்டிருக்காரு, அது நல்லது. இங்கே வீட்டுக்குள்ளே இருந்தால் தான் குடும்பத்தில் பிரச்சனை, மனைவி மக்களோட பிரச்சனை, அப்பா அம்மாவோட பிரச்சனை. இந்த மாதிரி வெளியூர் வேலை, வெளிநாடு வேலை, இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா தாராளமாக போயிடுறது நல்லது. இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டுறலாம். இருந்தால் தானே பிரச்சனை வரும். ஆனால் அவர் அதையும் போட்டிருக்கார், வெளிநாடு பிரயாணம், தேசங்கள்லாம் போய் வேலை செய்கிறது, வெளிநாட்டில் போய் அப்படி கிடைச்சா இந்த வாய்ப்பு வருது, அதை பயன்படுத்திக்க மிஸ் பண்ணிடாதீங்க. அதை பயன்படுத்திட்டீங்கன்னா இங்கே வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து வெளியில் வந்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜ மரியாதைங்கிறதும் கிடைக்கும் இந்த டைமில். அரசாங்கத்தால் பாராட்டுக்கள் அப்படிங்கிற நல்லதும் போட்டிருக்காரு. ராஜ மரியாதை ஏற்படும். திரவியங்கள் சேர்க்கை, புதிய பொருட்கள் ஏதாவது அசையாத பொருள் வாங்குறது, ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுறது, வீட்டுக்கு தேவையான பொருள் ஏதாவது முக்கியமான பொருள் வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுவீங்களாமா. அதே மாதிரியே இருந்த கஷ்டங்கள்லேருந்து விடுபடலாம். ஜீவன வகையில் நன்மை. ஜீவனம்னா அன்றாட வாழ்க்கை. சில பேர் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவான், அந்த அளவு போக மாட்டேங்க. ஜீவன வகையில் நன்மை அப்படிங்கிறது உண்டாகும். புதிய பொருள் அப்படிங்கிறது கிடைக்கும், கை வந்து சேரும். களவு போன பொருள் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி ஏதாவது நம்மளுடைய பொருள் களவு போயிருந்தது, திருட்டு போயிருந்ததுன்னா அந்த பொருள் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாகுது. ராகுவனுடைய பலாபலங்கள், அதாவது ஓரளவு நன்மையை கொடுக்குறார், கவலைப்பட வேண்டாம். இன்னொரு ஐம்பது சதவீத நன்மை எப்படின்னு பார்த்தோம்னா குரு பார்க்குறார். குரு வந்து இங்கே இருக்கார், மிதுனத்தில் இருக்கார். இருந்து ஒன்பதாம் பார்வையை இங்கே ராகுவை பார்க்குறார்.
குரு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று இதை பார்ப்பார். அப்போ ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்க்கறதுனால ராகு படம் பண்ணக்கூடிய கெடுதல்கள் அப்படியே மறைஞ்சு போயிடும். குரு பார்க்க கோடி நன்மைன்ட்டான். அப்போ குரு பார்க்கறதுனால ராகுவால் ஏற்படக்கூடிய கெடுதல் அப்படியே அமைங்கி போயிடுது, அப்படியே அழிஞ்சு போயிடுது. அப்போது அது ஒரு நன்மை நமக்கு. அதனால் இந்த ராகு ஜென்மத்தில் இருந்தாலும் குரு பார்க்கறதுனால பாதி போயிடுது. இருந்தாலும் சில பரிகாரங்கள் அப்படிங்கிறது அவசியம். நாம் எத்தனையோ எங்கேயோ போய் என்னென்னமோ பண்ணுறோம், எத்தனையோ வெட்டியாக ஜாலியாக சுற்றுறோம், வரோம் போகிறோம். ஆனால் நம்ம ஜாதக ரீதியாக நம்மளுடைய நேரம் சரியில்லை அப்படிங்கும் பொழுது, எப்படி உடல்நலம் சரியில்லைன்னா முக்கியத்துவம் கொடுத்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரை எடுத்து நோயை குணப்படுத்திக்கிறோமோ அந்த மாதிரி இந்த மாதிரி தோஷங்கள் வந்தால் தோஷத்திற்கு பரிகாரங்கிறது வச்சுருக்காங்க. அதை முறையாக பண்ணினால் மட்டும்தான் தோஷம் விலகும். எந்த சாமியும் சும்மா இல்லை, நமக்கு நல்லது பண்ணுறதுக்கு தான் அக்கௌண்ட் இருக்கு. நம்ம போய் கேட்டால் தானே கொடுப்பாரு. நீங்கள் பாட்டு வீட்டில் உட்காந்து ஜாலியாக டிவி பார்த்துருந்தா வந்து விநாயகர் முருகன்லாம் கதவை தட்டி இந்த உனக்கு டைம் சரியில்லை, நான் உன்னை காப்பாற்றுறேன் வரட்டுமான்னு கேட்டுன்னு வருவாங்களா? வரமாட்டாங்க. நாம் போய் எனக்கு இந்த மாதிரி டைம் சரியில்லை, ஒருத்தர்கிட்ட ஒரு உதவி வேணும்னா நாம தானே போய் கேட்கணும், அப்போ தான் அவருக்கு தெரியும். இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு இவ்வளோ பணம் வேணும்னா அவருக்கு தெரியும், கொடுப்பார். நாம் உட்காந்த இடத்துக்கு நமக்கு எல்லாம் வரணும்னா வராது. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ராகு கும்பத்துக்கு இது இதாக இருக்கிறதுனால இதற்குண்டான பரிகாரம் சரஸ்வதி தேவி வழிபாடு, வாக்தேவின்னு பேர். சரஸ்வதி கோயில் இருந்தால் பக்கத்தில் சரஸ்வதி கோயிலுக்கு போய் தினமும் போனோம்னா, ஜென்மத்தில் ராகு இருக்கிறதுனால தினமுமே போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாதச்சனி நடக்குது, கடைசி ரெண்டரை வருஷம் சனி. அப்போது ரெண்டு சேர்ந்து இருக்கிறதுனால பலவிதமான இன்னல்களை கொடுக்கும். வாஸ்தவம் தான், பிரச்சனை தான், கஷ்டம்தான். ஆனால் அதுக்கு விமோசனம் இருக்குது. இதை பண்ணினால் அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். ட்ரீட்மெண்ட் பண்ணால் நோய் குணமாயிரும். ட்ரீட்மெண்ட்டே பண்ண மாட்டேன் வீட்டில் உட்காந்தா நோய் குணமாகாது. இப்போ என்ன ட்ரீட்மெண்ட், என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி சரஸ்வதி தேவி வழிபாடு தினமும் வெள்ளை தாமரை போல அர்ச்சனை பண்ணணும். இப்போ பிரம்ம பத்னி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மா தான் தலையெழுத்தை மாற்றி எழுதுறவர். அவருடைய பத்னி வாக்தேவின்னு பேர். அந்த சரஸ்வதிக்கு வெள்ளை தாமரை ரொம்ப பிரியம். அந்த வெள்ளை தாமரை பூ வாங்கி சரஸ்வதி கோயில் இருந்தால் போகலாம், இல்லைன்னா படம் வாங்கி வச்சு டெய்லி ஒரு தாமரை பூ ஒன்று ஆகும், ஒரு அஞ்சு ரூபா ஆகும், அவ்வளோதான் ஆகும். பெரிய செலவெல்லாம் ஒன்றும் ஆக போகிறதில்ல. முடிஞ்சால் டெய்லி பண்ணுங்க தாமரை பூ, இல்லாட்டி வெள்ளிக்கிழமை நாச்சு வைங்க. வச்சு இந்த மாதிரி மனதுருகி பிரார்த்தனை பண்ணி வேண்டுனால் கிடைக்காத வரமே கிடையாது. இறைவன்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிட்டு அவருக்கு மேலே நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது. அவர் கொடுக்குற நினைச்சா யாரும் தடுக்க முடியாது. எதுவுமே பொய் கிடையாது. எல்லாமே நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போனது கண்கண்ட உண்மை. நீங்கள் பண்ணி பாருங்க, பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஏதோ வாய் வார்த்தையில் இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நிறைய யூடியூப் சேனல் பார்த்துட்டு யாராவது ஒவ்வொன்று சொல்கிறாங்கலாம் நினைக்காதீங்க. இதெல்லாம் உண்மையான வழிபாடுகளில் உண்டு. உங்களுக்கு தோஷ நிவர்த்தி ஆகணும். உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன், எனக்கு நல்லதுக்கு நான் சொல்லலை. புரிஞ்சுதுங்களா? நீங்கள் எப்படி இருந்தாலும் பார்க்க போகிறீங்க பதிவை. அதனால் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா எத்தனையோ பண்ணுறீங்க, எதுவுமே பண்ணாமட்டா எதுவுமே நடக்காது. இப்போ குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வழிபாடை மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இந்த ராகுவினுடைய தோஷத்திலிருந்து சுத்தமாக வெளியில் வந்துடலாம். அடுத்தது கேது பகவான் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றார்.
ஏழாம் இடம் அப்படிங்கிறது இது உங்கள் ராசியிலிருந்து இப்படி வந்தோம்னால் இந்த இடத்துல ஏழாம் இடம், இந்த இடத்துக்கு கேது இங்கிருந்து இங்கே போகிறார். போகும் பொழுது அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பாராம். வேறு யாருக்கா ஹெல்ப் பண்ண போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் அவமானம், பொருள் நாசம். நான் அப்போவே வேண்டாம்னு கேட்டேன், அவனுக்கெல்லாம் செய்யாதேன்னு சொன்னேன்ல, செஞ்சுட்டு நீ வாங்கி கட்டி நிற்கிறே இல்லை இப்போ வீட்டுக்காரி கேட்பான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இதுவும் நடக்கும், நிறையா நடந்திருக்கு. ஜாமீன் கையெழுத்து போடுவான், அவன் கட்டாமல் போயிடுவான், இவன் கட்டின்னு இருப்பான். நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் நான். அப்போ அந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் ஈடுபடக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன், மற்றவர்களுக்காக நான் இறங்கி நான் இருக்கேன்டா பார்த்துக்கிறேன்டா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா உங்களுக்கே நேரம் தெரியல, நீங்கள் எப்படி இன்னொருத்தரை காப்பாற்ற முடியும்? அதனால் அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுத்துகிறார் கேது. குறிப்பாக பார்த்தோம்னா சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, இராணுவம், சினிமா, விளையாட்டு, பிரஸ், பத்திரிகை, மீடியா, இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க எச்சரிக்கை, கவனம் தேவைன்னு முடிக்கிறார். இவங்களுக்கு தான் அதிக பிரச்சனைகள் வரும் அப்படிங்கன்னு சொல்கிறார். கேது ஏழில் வரும்பொழுது ஏன் சொல்கிறேன்னா, ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் தான், ஏழு எட்டு திருமணஸ்தானம். இப்போ ஏழில் கேது வரும்பொழுது கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, நியாயாலயம், நியாயாலயம்னா நீதிமன்றம், நீதிமன்றம் போகிற அளவு கூட விவாகரத்து அளவு கூட பிரச்சனைகள் வரலாம். அதனால் இந்த கும்பராசிக்காரர்கள் இதை உணர்ந்து ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருந்து, ஏன்னா சனியும் பாதச்சனி நடக்குது, ராகு கேதுவும் சரியில்லை. அப்போ நாம் விட்டு கொடுத்து போய் எதை எதுலையெல்லாம் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டனோ அதையெல்லாம் முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா அதுலேருந்து தப்பிச்சிடலாம். அதுக்காக தான் இந்த பலன்கள் சொல்கிறதே. ஓ ஆஹா ஓஹோ நீங்கள் நல்லா இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் லைக்ஸ், கமெண்ட்ஸு நிறைய ஷேர் வரும். அதுக்காக நாங்கள் இல்லாததை சொல்ல முடியாது, இல்லை இருக்கிறத சொன்னால் தான் நீங்கள் அதை காப்பாற்றிக்க முடியும். இப்போ இதெல்லாம் பிரச்சனை இருக்குது. அப்போ அதிலிருந்து நீங்கள் மீண்டு வரணும்னா உண்மையை சொல்லி உங்களை காப்பாற்றணும். அதுதான் எங்களுடைய கடமை, எங்கள் தர்மம். அது ஓரளவுக்கு ராகு பரவாயில்ல, குரு பார்வையும் படுறதுனால சனியும் கேதுவும் நமக்கு வந்து நன்மையை தராத இடத்துல இருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், கொஞ்சம் எச்சரிக்கை கவனமாக இந்த ரெண்டரை வருஷத்துக்கு இருந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நாம தான் ராஜா. வரக்கூடிய காலங்களில் நமக்கு எல்லாமே நன்மையை த காத்துட்டு இருக்கிறதுக்கு கதவு திறந்து தாண்டி போயிட்டோம்னா போகிறோம், கால்வாசி கிணறு தாண்டி போயிட்டா போகிறோம். ஆனால் இனி வரும் காலங்களில் நன்மைகள் மட்டுமே உண்டாகும். எதுக்கும் கேது பகவானுக்காக டெய்லி விநாயகருக்கும் ரெண்டு அருகம்பில் வச்சு வழிபாடு பண்ணிடுவாங்க, அதுவும் நன்மையை கொடுக்கும். கேதுவுக்கு விநாயகர் வழிபாடும் ராகுவுக்கு அந்த சரஸ்வதி தேவி வழிபாடும் விடாமல் பண்ணின்னு வர வர இந்த ராகு கேது பயிற்சியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். யார் எந்த சேனலில் எவ்வளோ தவறாக சொன்னாலும் பயப்பட வேண்டாம். இந்த பரிகாரம் ஒன்றும் உங்களை காப்பாற்றும். ஆனால் இதை பண்ணாமல் மட்டும் விட்டுறாதீங்க, இது பண்ணிட்டு வாங்க. ஒரு அஞ்சாறு வாரத்துக்குள்ளேயே மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ளேயே கண்டிப்பாக தெரியும். அது போக உங்கள் சொந்த ஜாதகமும் ஒரு முறை பார்த்து இந்த ராகு கேதுக்கள் எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பரிகாரங்களையும் சேர்த்து பண்ணும் பொழுது ராகு கேது பயிற்சியின் மூலமாக நன்மைகள் மட்டுமே நடக்கும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.